ನಾ ಬರ್ ನಮ್ಮ ಕಕ್ಷಿಯೋ ನೆಲೆ எதுக்காகடா திருப்பி கேட்டேன்னா நீ என்ன கேட்குறீங்கன்னு தெரியப்பட்டுது எனக்கு பதில் ஒட்டி வர்றப்போ நாங்கள்டா ஏதோ சொன்னோன்னு வருது கேட்குறது நீங்கள் தான் கேள்வி என்னன்னா அந்த மரம் சந்திக்கிறதுக்கு வந்து ஒரு ஸ்பீஸில் வந்து ரொம்ப திஞ்சி கேட்குறேன் நீங்கள் ஊட்டி என்னங்க நான் வந்து ரொம்ப பாக்கிய செய்யணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் சார் ரெண்டு மூணு முறை இந்த முறைச்சலாக இருந்தவர் வந்து பிரதமன்றத்தை இவ்வளோ மோசமான கையை திறக்கிறார் சரி அதை பற்றி நான் அது நல்லா இருக்காது நான் பன்னீர்செல்வம் அவர்கிட்ட பேசிட்டு ஆட்சியில் வந்து பங்கு சொல்லிட்டு சொல்றீங்க அது மக்களை உற்சாகப்படுத்துவதற்காக வந்து பிஜேபி போய் சொல்லிச்சு அதெல்லாம் கிடையாது எடப்பாடி சொல்றாரு இது என்ன ஒரே முரண்பாடாக இருக்கு உங்களுக்குள்ள எங்களுக்குள்ள முரண்பாடு இல்லை நாங்கெல்லாம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் நான் அண்ணன் ஓபிஎஸ் அவர்கள அந்த கூட்டணியில் சேர்ந்தோம் மோடி அவர்கள் மூன்றாவது முறையாக பிரதமராக வந்தால்தான் நாட்டின் வளர்ச்சிக்கும் பாதுகாப்புக்கும் நல்லது என்கிறதுல நான் அன்கண்டிஷனலாகவே சப்போர்ட் பண்ணேன் உங்களுக்கு தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணியில இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு புதிய கட்சிகள்லாம் வந்திருக்காங்க இந்த கூட்டணிய குறிப்பா அம்மாவின் தொண்டர்கள்லாம் ஓர் அணியில இணைந்து நின்றால் தான் ஓர் குடையின் கீழ் இருந்தால் தான் திமுக இழுத்த முடியும் இருபத்தி ஒன்றுல திரு அமித்ஷா அவர்கள் செய்த முயற்சி அன்றைக்கு பழைய அன்றைக்கு வெற்றிகரமாக முடியாமல் போனதால் திமுக வெற்றி பெற்றது என்பது ஊடகத்தை சேர்ந்தவர்கள் மற்றும் அரசியல் வல்லுநர்கள்லாம் அது சொல்கிற கருத்து பொதுமக்களும் அதைத்தான் சொல்கிறார்கள் அவருடைய முயற்சியினால இன்றைக்கு அம்மாவின் தொண்டர்கள் அது எந்த கட்சியாக இருந்தாலும் ஓரணியில் ஒரு குடையின் கீழ் வந்திருக்கிறோம் திரு அமித்ஷா அவர்களின் முயற்சி அம்மாவின் தொண்டர்கள் ஓரணியில் இணைந்து திமுகவை வீழ்த்த வேண்டும் என்பது அந்த நல்ல நாங்கள் ஆதரவு அளிக்கிறோம் அவர் சொன்ன கருத்துக்களை எங்கள் கூட்டணி என்டிஏ கூட்டணியின் கருத்தாக நாங்களும் அதை பிரதிபலிக்கிறோம் முரண்பாடுங்கிற வார்த்தைக்கு என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல இது யாருக்கும் எதிராக சொல்றதோ அதே மாதிரிலாம் எதிர்க்கிறதோ குழப்பத்தை உருவாக்கவோ சொல்லல திரு அமித்ஷா அவர்கள் ஏற்கனவே கூட்டணியை இருபத்தி நாலு தேர்தலில் போது இருந்த கூட்டணியை இன்னும் வலுப்படுத்தி இருக்கிறார் இன்னும் புதிய கட்சிகளை கொண்டு வர வேண்டிய முயற்சியில பாஜக கட்சி செயல்பட்டு வருகிறது ஒரே நோக்கம் திமுக வீழ்த்த வேண்டும் அந்த நோக்கத்தில் தான் நாங்களும் அந்த கூட்டணி இடம் பெற்றோம் நீங்க சொன்ன மாதிரி சில பேர் அவங்க அந்த கூட்டணியில் இருக்காங்களா இல்லையான்னு தெரியலன்னா அது அவங்களுடைய அறியாமை தான் அறியாமல் உள்ளவர்கள் திரு நயனார் நாகேந்திரன் அவர்களுக்கு ஏற்கனவே பதில் அளித்திருக்காரு இப்பையும் அவர்கிட்ட தான் கருத்து தானே அதனால திரு அமித்ஷா அவர்களின் கருத்தை நானும் திரும்ப சொன்னேன் என்ன முரண்பாடான கருத்து கிடையாது கருத்து தான் என்னது கருத்து நாளைக்கு பிரதமர் அவர்கள் பல நிகழ்ச்சியில் கலந்து கொள்ள வர்றாரு என்னை கூட திருச்சியில் கேட்டார்

நீங்க சொல்ற மாதிரி நாங்க ஏதாவது லிங்க் தான் பார்க்க முடியல உட்காந்து தொலைக்காட்சியை பார்க்கறது முடியாது நைட்டு பன்னெண்டு மணிக்கு போய் சேர்றோம் படுத்துடுறோம் அதே மாதிரி வருது அதை பத்தி எனக்கு தெரியல எனக்கு தெரியாத ஒரு கருத்தை ஒருவருக்கு எதிராகவோ ஆதரவாகவோ சொல்லுவோம் நல்ல உங்களுக்கு நான் எதை வந்து சரி என்று நினைக்கிறோம் அதை தான் எப்படி பேசுவேன் எங்க நிலைப்பாடு பொறுத்திருந்து பாருங்களேன் உரிய நேரம் வரும் நேரமெல்லாம் பதில் சொல்லாத அந்த நேரத்தில் நானே சொல்லுவேன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் எப்படி வருங்காலத்தில் வருங்காலத்தில் செயல்படும்போதை நானே சொல்லுவேன் உரிய நேரத்தில் நானே சொல்வேன் அவர் முன்னுரிச்சியை வந்து சார் பொறுத்து இருந்து பாருங்களேன் சார் தேசிய ஜனநாயக கம்பெனி இல்லைங்க தேசிய இன்னும் ஆறு மாதம் இருக்குதுங்க அரசியலில் ஆறு மாதங்கிறதே ஆறு நிமிஷங்கிறதே அரசியலில் வந்து ஏற்படுத்தும் ஆறு நொடியில கூட மாற்றங்கள் வரும் ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எங்க கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருந்ததுன்னு தெரியும் இப்பொழுது கட்சிகள் எல்லாம் இருக்கு இன்னும் ஆறு மாசத்துல இன்னும் எந்தெந்த கட்சிகள் இருக்க போகுதுன்னு தெரியும் ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஆறு ஜனவரியில தான் உங்களுக்கு ஒரு இறுதி சுற்றே தெரியும் அதாவது திமுக கூட்டணியில் எந்தெந்த கட்சிகள் இருக்கு என்டிஏ கூட்டணியில எந்தெந்த கட்சிகள் இருக்கு இது இல்லாம எந்தெந்த கூட்டணி

நிகழ்த்தி வந்திருக்கிறது ஆரோக்கியமான விஷயம் ஏன்னா மக்களுக்கு செய்திகளை பல ஆங்கில கொண்டு போறீங்க ஆனா அந்த உங்களுக்குள் காம்படிஷன் இருக்கு செய்தியை முந்தி தரணும்னு அதனால பல கருத்துக்களை ஊடகங்களே உருவாக்குகின்றன நான் டிபேட் எல்லாம் பாக்குறேன் சில டிபேட் எல்லாம் பார்த்தா அவருக்கு எழுதி சிரிக்கிற மாதிரி இருக்கு ஏன்னா இல்லாத ஒன்றெல்லாம் இருக்குன்னு சொல்றாங்க இப்ப இவரே வந்து ஒண்ணு கேட்கிறார் பெரியவர் நீங்க எதை சத்தியம் டிவில இருந்து நேற்று ஒரு தொலைக்காட்சியில எங்கேயோ பணம் விநியோகிக்கப்பட்ட பாக்குறோம் அது எங்க எதுவும் தெரியல பல கருத்துக்களை நீங்க தான் விதைக்கிறீங்க நீங்க தான் அதை மரமாக்குறீங்க அதை ஆக்கிட்டு எங்கள்கிட்ட வந்து பதில் கேட்குறீங்க அவரு கூட நீங்க அவர் டூர் போடுறது கூட உங்களுக்கு தெரியுமான்னு கேட்கறாரு எல்லாம் தெரியும் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நான் எந்த கருத்தையும் சொல்லி அமித்ஷாவின் முயற்சிக்கு ஒரு பங்க வருவ வருவத்தில் நான் என்றைக்குமே நடந்து கொள்ள மாட்டேன் போதுமா ஏன்னா ஒரு கடுமையான முயற்சி எடுத்து இருபத்தி ஒன்றில் அவர் முயற்சி வெற்றி பெற்றிருந்தால் திமுக ஆட்சி கூட வந்திருக்காது இப்பொழுது அவர் இருபத்தி நாலு தேர்தலுக்கு பிறகு ஒரு கடுமையான முயற்சி எடுத்து அம்மாவின் தொண்டர்கள் எந்த கட்சியாக பெரிய கட்சியா இருக்கலாம் சின்ன கட்சியா இருக்கலாம் நீங்க சொல்ற மாதிரி ஒரு குழுவா இருக்கலாம் எல்லோரையும்

உங்களை திருப்பி வந்திருப்பேன் இந்த ஆட்சியில கஞ்சா போதை மருந்து புழக்கம் எங்க பார்த்தாலும் கொலை கொள்ளை வீட்டில் யாரும் தனியா இருந்தாங்கன்னா முதியவர்கள் குறிவைத்து தாக்கப்படுகிறார்கள் மூணு வயது பெண் குழந்தைகளிலிருந்து எண்பது வயது மூதாட்டி வரை பாலியல் கொடுமைக்கு ஆளாகிறார்கள் அதுபோல கொலை கொள்ளை எல்லாம் நடந்துச்சுன்னா அந்த யார் பண்ணாங்கிறத கண்டுபிடிக்க முடியல ஒரு சிறுமி அன்றைக்கு ஒருவன் பட்ட பகல்ல வன்கொடுமை செய்ததை அவரை இன்னும் கண்டுபிடிக்க முடியல அதே மாதிரி காவல்துறை இன்றைக்கு சுதந்திரமாக செயல்பட முடியாத சூழ்நிலை இந்த திமுக ஆட்சியில் இருக்கு காவல்துறை ஏவல் துறையா இருக்காங்க போகின்ற இடங்கள்லாம் பார்த்தா ஆளுங்கட்சி பேனர் வச்சா ஒரு வருடமா இருக்கிற பேனர் கூட கண்டுக்க மாட்டாங்க எதிர்க்கட்சிகள் போஸ்ட் வச்சா கூட போய் போலீஸ் நின்று கிழிச்சிட்டு இருக்காங்க அந்த அளவுக்கு இன்றைக்கு நாட்டில் சட்டம் ஒழுங்கு மோசமான சூழ்நிலையை நோக்கி போயிட்டு இருக்கு இன்னும் இளைஞர்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்பு இல்லாமல் போதை மருந்து பழக்கத்துக்கு அடிமையாகி கூலிப்படைகள் தான் நாட்டில் அதிகமாக உருவாகி யாருடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை முதல்வருக்கும் முதல்வர் குடும்பத்தை தாண்டி யாருக்கும் இன்றைக்கு பாதுகாப்பு இல்லை அது போல விவசாயிகள் சாலைக்கு வந்து போராடுறாங்க ஆசிரியர்கள் சாலைக்கு வந்து போராடுறாங்க தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாம ஏமாற்றுறாங்க வந்து தேர்தல் நேரத்தில் பெண் வீட்டு பெண்மணிகளுக்கு குடும்ப தலைவிகளுக்கு ஆயிரம் ரூபாய் ஊக்கத்தொகை என்ன அப்புறம் அது ரெண்டு மூணு வருஷம் கழிச்சு எல்லாருடைய போராட்டத்துக்கு பிறகு அறிவிக்கிறப்ப அதுல தகுதி வச்சாங்க இப்ப எல்லா பெண்மணிகளுக்கும் நான் இப்ப தகுதி கிடையாதா அவங்களுக்கு எல்லாம் திரு அண்ணாமலை அவர்கள் சொல்வது போல இப்ப யாருக்கெல்லாம் அந்த தகுதி இவங்க அடுத்து தேர்தலுக்காக சேர்க்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாம் கடந்த ரெண்டு ஆண்டுகளாக ஒன்றரை ஆண்டுகளாக கொடுக்கறதெல்லாம் சேர்த்து கொடுக்கணும் அதனால இந்த ஆட்சி மக்களை ஏமாற்றுகின்ற ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன் சுதந்திரம் இதற்கு பிறகு இப்படி ஒரு மோசமான ஆட்சி இல்லை ஊழல் பெருக்கெடுத்து வருது கட்டப்படுகின்ற பாலெல்லாம் மூணு மாதத்துல இடிஞ்சிட்டு போகுது இன்றைக்கு கமிஷன் எல்லாம் இருபத்தி ஐந்து சதவீதம் முப்பது சதவீதமாக விலைவாசி உயர்வு போல் உயர்ந்து விட்டதாக பொதுமக்கள் பேசிக் கொள்கிறார்கள் அது பாத்தீங்கன்னா நீங்க கேள்வி கேட்காம நீங்க அதை பார்க்கலையா இதை பார்க்கலையான்னு கேட்கறது இன்னொன்னு சொல்றேன் திரு அமித்ஷா அவர்களின் முயற்சியை தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வருவதற்கான ஒரு நல்ல முயற்சியில் ஈடுபட்டிருக்காரு அதை நீங்க பாராட்டாம உங்க கட்சியில அவர் அப்படி பாருங்க ஒவ்வொரு கட்சியில ஒவ்வொரு கட்சிக்கும் ஒரு கருத்து இருக்கும் ஒரு கட்சி நாங்க தனியா ஆட்சி அமைக்கணும் நினைக்கிறோம் மற்ற இன்னொரு கட்சி கூட்டணி ஆட்சி தான் வேணும் நாங்க என்ன ஏமாலியா நாங்களும் அங்க வைக்கணும் ஒரு ஆட்சி அதிகாரத்தில் வரணும்னு நினைக்கிறோம் அது மாதிரி அம்மாவோ தலைவரோ இல்லை இப்ப இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல ஆட்சி அமைஞ்சு மீண்டும் அம்மாவுடைய ஆட்சியோ புரட்சி தலைவர் ஆட்சி மாதிரி ஒரு நல்ல ஆட்சியை கொடுப்பதற்கு

முனையில இருந்து கேள்விகள் வந்ததும் பார்லிமெண்ட் தேர்தலுக்கு முன்னாடி பயந்துக்கிட்டு தகுதி அடிப்படையில் சொல்லி ஒரு தகுதி தேர்தல் கொடுத்தாங்க இப்போ எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு வர்றப்ப அன்றைக்கு பார்த்த தகுதி இன்னைக்கு பார்த்தா எப்படி எல்லாரும் கொடுக்க முடியும் ஸோ அவங்க வெறும் ஏமாத்து வேலை தான் இந்த ஆட்சியில் நடக்குது வெறும் வெற்றி விளம்பர திட்டங்கள் தான் இந்த ஊடக வெளிச்சத்தில் அந்த ஆட்சி இன்றைக்கு நடைபெற்றிருக்குது கூட்டணி ஆட்சி நடைபெற்றிருக்குது அந்த கூட்டணி கட்சி தலைவர்கள் எப்படி பேசுறாங்க அதை பத்தி கேட்க மாட்டீங்க சண்முகம் கம்யூனிஸ்ட் சிபிஎம் தலைவர் என்ன சொல்றாரு தேர்தல் வாக்குறுதியில் நிறைவேற்றினால்தான் நான் மக்களை போய் சந்திக்க முடியும்னு சொல்றாரு இதை விட ஒருத்தர் ஒரு கருத்து உங்களுக்கு தேவையா இந்த ஆட்சி எப்படி அதனால தான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன் எங்களுடைய முயற்சி என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு விடிவு காலம் வர வேண்டும்ங்கிறதுக்கான முயற்சி தயவு செய்து எங்கள் முயற்சிக்கு ஆதரவாக இருக்கிறீர்களா இல்லையோ தேவையில்லாத கேள்விகளை உங்களுக்கு தோன்ற கேள்விகள் உங்களுக்கு சொல்லி கொடுக்கிற கேள்விகளை தயவு செய்து கேட்காது வெற்றி பெறும் சொல்றாங்க

நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக

அங்க புதுகுளத்தூர் போன போய் கேட்டாங்க எங்க போனாலும் கேட்கிறாங்க எங்க கட்சி எந்த தொகுதியில போட்டியிடுவோமோ அந்த தொகுதியில உறுதியாக போட்டிடுவோம் அதுல எந்த வித சமரவசமும் இருக்காது புரியுதா அது ஒட்டி அதை ஒட்டி நான் சொல்லுவேன் இல்ல இருநூத்தி முப்பத்தி நாலு எங்கள் வேட்பாளர்கள் தான் அதுல அமமுக வேட்பாளர்கள் உறுதியாக தகுதியானவர்களுக்கு அவர்கள் போட்டியிடுவார்கள் உங்கள் ஆசைப்படி வெற்றி பெறுவார்கள்